வணக்கம், நான் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் புலப்பநாயக்கனூர்ல இருந்து பேசுறேன். என் பேரு மெய்யரசி. அப்பா பேர் இதயகாந்தன், மெக்கானிக்கா இருக்காரு. அம்மா புவனேஸ்வரி, விவசாயம் பாக்குறாங்க. நான் பாச்சல் அரசு மேல்நிலை பள்ளியில பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சேன். நான் முதல் தடவை NEET தேர்வு எழுதும் போது எனக்கு பிடிஎஸ் தான் கிடைச்சிச்சு, எம்பிபிஎஸ் கிடைக்கல. நான் திரும்ப ஒரு வருஷம் படிச்சு NEET தேர்வு எழுதினப்போ ஐநூத்தி நாற்பத்தி ஏழு அவுட் ஆஃப் செவன் டுவெண்ட்டி எடுத்ததுனால எனக்கு இப்போ வந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீடு படி எனக்கு இப்போ எம்பிபிஎஸ் கிடைக்குது. அதன் மூலியமா நான் ஐந்தரை வருடமுமே எம்பிபிஎஸ் ஃப்ரீயா படிக்கிற அளவுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என்ன மாதிரி சாதாரண விவசாய குடும்பத்துல இருந்து வந்த பொண்ணுங்களுக்குமே இந்த அரசு பள்ளியில ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறதுனால இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் மூலியமா மெடிக்கல் சீட் ஃப்ரீயாவே கிடைச்சு நம்ம ஃப்ரீயாவே அஞ்சு வருஷம் வந்து படிக்கலாம். அதனால நம்மள NEET ஒன்றும் கஷ்டம் ஒன்றும் இல்லை, நம்மளாலையும் NEET படிக்க முடியும், நம்மளாலையும் டாக்டர் ஆக முடியும். இது எல்லாமே நான் அரசு பள்ளியில படிச்சதுனாலதான் கிடைச்சிச்சு. அது மட்டும் இல்லாம நான் இது NEET தேர்வு இல்லைன்னா இது சத்தியமா சாத்தியமே இல்லை. இந்த NEET தேர்வை கொண்டு வந்த பாரத பிரதமர் Modi ஐயாவிற்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.